நடிகர் சிவகார்த்திகேயனுடைய ரெண்டாவது மகன் குகனுடைய பர்த்டே இன்னைக்கு தான். அதனால சிவகார்த்திகேயன் தன்னுடைய மகனோட எடுத்துக்கிட்ட போட்டோவை இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த போட்டோல சிவகார்த்திகேயன் மகன் குகனை தூக்கி முத்தம் கொடுக்கிறாரு. குகனும் கியூட்டா சிரிக்கிறாரு. இந்த போட்டோவை பார்க்க செம கியூட்டா இருக்கு. இப்போ சோஷியல் மீடியால இந்த போட்டோ வைரல் ஆயிட்டு வருது. அதோட அவருடைய மகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காரு. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குகன், லவ் யூன்னு அவர் ஷேர் பண்ண இந்த போஸ்டுக்கு பலரும் வாழ்த்துக்களும் சொல்லிட்டு வராங்க. அதோட லைக்குகளும் குவிச்சிட்டு வருது. சிவகார்த்திகேயன் இப்போ அமரன் படத்தை முடிச்சிட்டு ஏஆர் முருகதாஸ் இயக்கும் படத்துல பிஸியா இருக்காரு. சிவகார்த்திகேயன் சினிமா துறையில நுழையறதுக்கு முன்னாடியே அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவரோட உறவினர் பெண்ணான ஆர்த்தி என்பவரை 2010ல தான் திருமணம் செய்துக்கிட்டாரு. ஆர்த்தி சிவகார்த்திகேயன் தம்பதியினருக்கு முதல்ல ஆராதனா என்ற பெண் குழந்தை தான் பிறந்தாங்க. அண்ட் இவங்களுக்கு குகன் என்ற ரெண்டாவது ஆண் குழந்தை பிறந்தாங்க. குகன் ஜூலை 12 அன்னைக்கு தான் பிறந்திருந்தாரு. குகன் பிறந்தப்போ சிவகார்த்திகேயன் அவர் கையை பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி என் அப்பாவே திரும்பவும் பிறந்திருக்காருன்னு அவருடைய மகிழ்ச்சியை ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மூன்றாவதா மகன் போன மாதம் ஜூன் 2 அன்னைக்கு தான் பிறந்தாங்க. இந்நிலையில தான் அவருடைய செல்ல மகன் குகனுக்கு பிறந்தநாள் கொண்டாட இருக்காங்க. மேலும் News Tamil Glitz சார்பா குகனுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.